அனைவருக்கும் வணக்கம். நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, என்னோட ஜாதகத்தில் வந்து கடன் வாங்குகிற சூழல் ஏற்படுமா? எனக்கு வந்து அந்த நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கடன் வாங்க போகிறேன். ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஜாதகர் வந்து நம்மக்கிட்ட கேட்ட கேள்வி. ஸோ இப்போது அவருடைய ஜாதகப்படி இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ALP லக்னம் வந்து Rishabam போயிட்டுருக்கு. அவரோட வயது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 48 அவருக்கு ஆகுது. ஸோ அவர் கேட்குற கேள்வி, என்னோட ஜாதக அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எனக்கு கடன் வாங்குற சூழல் ஏற்படுமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இப்போது ரிஷப லக்னம் அப்படின்னும் பொழுது 1, 6 ஆதிபத்தியம் ஆகுது. ஸோ அப்போ சுக்கிர பகவான் இவருக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்காரு. ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது லக்னாதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஜாதகர் வந்து ஒரு இன்கம் க்ரோத்துக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும் அவருக்கு. அதே போல் இவருக்கு ALP நட்சத்திர புள்ளியும் வந்து கார்த்திகை 3ஆம் பாதம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதிபதி சூரிய பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்காங்க. அப்போது 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக வந்து ஒரு லாபம், அதே போல் வந்து முதலீடு மூலயமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் க்ரோத் வந்து அதிக எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். அவருடைய செயலும் வந்து அதை குறித்தே தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியறது. சரி, இப்போ 6ஆம் பாவம்ங்கிறது நம்ம கடனுக்கு எடுத்துக்கிறோம் இல்லையா? 6 ஆகும்போது கடன் வந்து பெருங்கடனாக மாறும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். நீங்கள் கடன் வாங்குவீங்க, அந்த கடன் அதிகமாயிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? அப்போ நம்ம 4ஆம் பாவம் எடுத்துக்கிறோம். ஸோ 4ஆம் பாவம் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Simmam ஆகுறாரு. சிம்மம்னும் போது அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆகுறாரு. அப்போது சூரிய பகவானும் வந்து 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 4க்கு 11ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆயிடுது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கடன் வந்து பெரிதாகும், பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னா அது குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தடை தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். சரி, நான் கடன் வாங்க போகிறேன்னு சொல்கிறேனே, கடன் வந்து எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் பாவம் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிபதி ஆகிறாரு. Dhanusu அதிபதி குரு பகவான் வந்து இவருக்கு லக்னத்திலேயே வந்து உட்காந்துருக்காரு. அப்போது கடனுங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவரை தேடி வந்து கடனை கொடுக்குற அளவுக்கு ஒரு சூழல் ஏற்படும். அதனால கண்டிப்பாக இவருக்கு கடன் வாங்குற அமைப்பு இதில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். சரி, இப்போ 4ஆம் பாவம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லையா? இந்த 4ஆம் பாவத்தில் செவ்வாய் பகவானும் போய் உட்காந்துருக்காரு. அப்போது செவ்வாய் பகவான் எதுக்கு அதிபதி ஆகுறாருன்னா 7க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் ஆகுறாரு. அப்போது அந்த அதிபதி செவ்வாய் பகவான் வந்து 4ஆம் இடத்துல உட்காரும் பொழுது விரயத்திற்காகவே இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுது. அதே போல் ஒரு நண்பர் வந்து சொல்கிறாரு, இல்லை மனைவி சொல்கிறாங்க அப்படின்ட்டு இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவருக்கு அது அழுத்தத்தையும் விரயத்தையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, நான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதா? அதே போல் எனக்கு இந்த கடன் வந்து இதே மாதிரி தான் இருக்குமா, நான் ஒரு வேளை வாங்கினா இந்த கடன் அதிகமாயிட்டே தான் இருக்குமா, அப்போ எனக்கு ஏற்ற காலம் எது, நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் கடன் வாங்குற காலம் எது அப்படின்னு கேட்கும்போது இவருக்கு நட்சத்திர புள்ளி நகர்ந்து மாறும் பொழுது கண்டிப்பாக வந்து இதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து சாதகமாக இருக்குது. ஸோ அப்போ அவர் அந்த விஷயத்தை பண்ணால் கண்டிப்பாக வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஒரு ஜாதகத்தில் நம்மளுக்கு கடன் வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறதுக்கு முதல்லயே வந்து நம்ம எச்சரிக்கையாக வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காகவே நம்ம ஒரு ஜோதிடரை அணுகிறோம். அதுக்காக தான் சொல்கிறது, ஜாதகத்தை வந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம கருதப்படுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ALP வகுப்புக்குள்ளே கண்டிப்பாக எல்லாரும் வந்து படிக்கணும். இதில் இருக்கிற நலனை வந்து எல்லாரும் அடையணும் அப்படிங்கிறத கேட்டுக்க. நன்றி.